Hi words, welcome to the Hidden Real channel. நான் சொன்னேன் இல்லையா, இந்த குசால் நகர் கர்நாடகாவில் கூர்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதில் வந்து ஒரு புத்தி மானஸ்ட்ரி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. அதை வந்து மொதல் ஒரு பதிவில் ஓவராலாக ஒரு பதிவு போட்டிருந்தோம். இப்போ ரெண்டாவது வந்து உள்ளே இருக்கக்கூடிய இதை அந்த முக்கியமான கற்ப கிரகம் அப்படின்னு சொல்கிறதுல ரெண்டு கற்ப கிரகம் இருக்குது. மொதல் போன பதிவில் ஒன்று போட்டிருந்தோம். இப்போ இந்த பதிவில் இந்த கற்ப கிரகத்தை காட்டுறோம். ஸோ இதான் வந்து அதனுடைய என்ட்ரன்ஸு. 4 சைடு இதுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. 4 சைடு இதே மாதிரி தான் இருக்குது. 2 சைடு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. அதான் வந்து சவுத் சைடும் ஈஸ்டர்ன் சைடு. இது ஈஸ்டர்ன் சைடு இருக்கக்கூடிய இது. அந்த அது வழியாக நம்ம உள்ளே அப்படியே உள்ளே போகலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள பெயிண்டிங், உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி வாலில் ரெண்டு பக்கமும் ஒரு பெயிண்டிங் வச்சுருக்காங்க. இது ஒரு சைடு.
ഞാൻ കാണുന്നുണ്ട്, വാ. ഞാനെടുത്ത് എടുക്കാനാവില്ല, നിങ്ങൾക്ക് എടുക്കാനാവില്ല.
அடுத்து இன்னொரு சைடு இந்த வீணை வச்சுருக்கிற மாதிரி ஒன்று. வீணை மீட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே நுழைஞ்சோம்னா கும்பம் வச்ச மாதிரி, கும்பத்தில் வந்து அது இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம தேர் வச்சுருப்போம் இல்லையா, அந்த தேர் மாதிரி இருக்குது. அதில் வந்து அந்த தேரினுடைய அந்த மண் தலைப்பகுதி இருக்கும்ல, அது மாதிரி இருக்குது. அதில் வந்து பாருங்கள், சைட்லலாம் இந்த மாதிரி சிங்கங்களுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு எல்லா சைடும். நம்ம கோயில் சிற்பத்தில் இருக்க மாதிரி அங்கங்கே சிற்ப வேலைப்பாடுகளும் இருக்குது. மதில்கள்லாம் இந்த மாதிரி ஒரு ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. காட்டிக்கிட்டே வரேன். அதுக்கு பின்னாடி வந்து சிலைகள் வச்சுருக்காங்க, புத்தர் சிலை மாதிரி.
So they dancing and drumming, and one person trying to poison, feeding to him, but they are disturbed to Buddha's meditation.
சீலிங்கில் அந்த மாதிரி சீலிங்லேயும் சில படங்கள் பெயிண்டிங் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதை பாருங்க,
In that time, the whole
அதுக்கு மேலே இருக்கு பாருங்க.
is
நவச்சக்கரம் நம்ம பண்ணோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு இந்த செம்பு தகட்டில் நம்மெல்லாம் போடுவோம்ல நவச்சக்கரம், அது மாதிரி அவங்களும் போட்டிருக்காங்க மேலே சீலிங்கில்.
National.
இது சீலிங்கில் இருக்கக்கூடிய அந்த பெயிண்டிங்ஸ், சீலிங்ஸ், அந்த சைடு வால்ஸு. இப்போ நான் சொல்கிறது இது வந்து சைடு வால். என்ன இப்போ நான் வந்து காட்டுறது சீலிங். அந்த சீலிங்கில் இருக்கக்கூடிய அதுக்கு சுற்றி இதே மாதிரி தான் போட்டுருக்காங்க. என்ன ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு பதிவில் வேறு ஒரு இடத்துல சந்திக்கலாம்.